ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சுக்கிரபகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சுக்கிரபகவான் திருவடியில் போற்றி போற்றி. 17/5/2024 வைகாசி மாதம் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை வளர்பறை நவமி திதி காலை 8:50 வரை உள்ளது. அதன் பிறகு தசமி திதியாகும். பூர நட்சத்திரம் இரவு 9:19 வரை உள்ளது. அதன் பிறகு உத்தர நட்சத்திரமாகும். வேகதா நாமயோகம் காலை 9:02 வரை உள்ளது. அதன் பிறகு அர்சனம் நாமயோகமாகும். தைத்துலா கரணம் இன்று நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் 2 ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் தென்கிழக்கு, வாரசோலை தெற்கு, யோகினி ஈசானியத்தில். நாள் திதி நட்சத்திரம் யோகம் கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். தசமி திதி சூனிய ராசிகள் சிம்மம் விருச்சகமாகும். அஸ்வினி நட்சத்திரம் மக நட்சத்திரம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பண வரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். சுபகாரியங்கள் பேச, ஆடை ஆபரணங்கள் வாங்க இன்று நல்ல நாள். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். சுபயோகிச்சொல் யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வீட்டு மணமகன் மணமகளுக்கு வரன் தேடுபவர்கள் கவனிக்க, நல்ல வரன் பெற்று வாழ்க வளமுடன் நலமுடன். பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார் கொடுக்கும் பயோடேட்டாவை தான் நமது யூடியூப் சேனல் மூலம் பதிவிடுகிறோம். அதில் வேலை, தொழில், வியாபாரம், வருமானம் மற்றும் சொத்து விவரங்கள், உறவு முறைகள் இப்படி எந்த விதத்தில் மாற்றம் இருந்தாலும் அதற்கு சுபயோகி சொல் யூடியூப் சேனல் பொறுப்பு ஆகாது. பெண் வீட்டார் பற்றிய முழு விவரமும் அதேபோல் ஆண் வீட்டார் பற்றிய முழு விவரமும் அவரவர்களே விசாரித்து தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். உண்மை என்றால் மட்டும், நம்பிக்கையும் ஒத்துழைப்பும் இருந்தால் மட்டும் திருமணம் செய்து கொள்ளுங்கள். குறிப்பு: எக்காரணத்தை கொண்டும் புரோக்கர்கள் எங்களை தொடர்பு கொள்ளாதீர்கள். அதேபோல வரன் தேடுபவர்கள் எங்களுக்கு போன் செய்யாதீர்கள். எங்களது வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்கள் ஜாதகம், போட்டோ, பயோடேட்டா முழு விவரத்துடன் அனுப்பி வையுங்கள். நாங்களே உங்களுக்கு பதிவிடுவோம், அழைப்போம். வாட்ஸ்அப் எண் 98654263228. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், 9865426328. இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா முழு விவரத்தையும் தெளிவாக அனுப்பி வைக்கவும். நல்ல விதத்தில் திருமணம் நடக்க எங்களது சுபயோகி சொல் யூடியூப் சேனல் மூலம் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.